சில தெய்வங்களை நம்ம தேடி போவோம், சில தெய்வங்கள் நம்மளை தேடி வரும். அப்படி என்னை தேடி வந்த ஒரு தெய்வம் அப்படின்னா அது நாகமணி தேவி அம்மன் தான். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சாமி நம்பிக்கை இல்லாமல் கடவுள் மேலே கோவத்தில் இருந்த என்ன சாந்தமாக்கி அவள் முன்னாடி மண்டியிட்டு 2 சொட்டு கண்ணீர் வர வச்சு, நான் இருக்கேன், நான் உன் கூட இருக்கேன், நீ என் பக்கத்துலேயே இரு, அதான் உனக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொன்ன ஒரு அற்புதமான தெய்வம் தான் நாகமணி தேவி அம்மன். இவங்களுக்கு தை மாதம் தேய்பிறை பஞ்சமியில் தீர்த்தவாரி வந்து காவேரி ஆற்றுலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அதனுடைய லாங் வீடியோ இந்த வீடியோவுக்கு மேலே கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். எனக்கும் நாகத்துக்கும் சின்ன வயசுலேருந்தே ஒரு சம்பந்தம் இருக்குது. எனக்கு வந்து 5 வயசு இருக்கும்போது மொட்டை அடிக்கும் போது குலதெய்வம் கோயிலில் என் இலை மேலே வந்து நல்ல பாம்பு ஏறி போச்சு. அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து அந்த சாப்பாடை நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எனக்கு இன்னமும் அது நினப்பு இருக்குது. அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கு சொன்னாங்க, அப்பா வீட்டில் இருக்கும்போது சொந்த வீட்டில் வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து 3 வாரம் வந்து நாகம் வந்துச்சு. நாகம் இருக்க வீட்டில் வந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியே எங்களை அந்த வீட்டை விற்க வச்சாங்க. கடைசியில் அதனால எங்கள் அப்பா ரொம்ப நொந்து போயிட்டார். கடைசியில் எனக்கு எங்கள் அம்மா வந்து நான் சொல்லுவாங்க அடிக்கடி, நமக்கு பாம்புனால தான் சாவோம் அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி வந்து பாம்பு வருது, அதுவும் நான் தனியாக இருக்கும் போது தான் வருது அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எதனால சாவேன்னு நினச்சேனோ அதே வந்து பார்த்தீங்கன்னா என் பிள்ளைய வாழ வைக்கிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி ஒரு அற்புதமான தாய் தான் இந்த சுயம்பு நாகமணி தேவி அம்மன். கல் தான் நினச்சேன், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி கல் மனசையும் கரைய வச்ச ஒரு அற்புதமான கடவுள். யாருக்கிட்டேயும் போய் நான் என்னோடய கஷ்டத்தை போய் சொல்லி அழுததில்லை. இவங்கக்கிட்ட மட்டும் எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சொல்லி அழுதுருவேன். ஏன்னா நான் அழுத அவளால் தாங்க முடியாது அப்படின்னு தெரியும். அதனால் வந்து சீக்கிரமாக என் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சிருவா. அதனால் வந்து யாருக்கிட்டேயும் அழுவ தோணாது, இவகிட்ட மட்டும் போய் அழுவேன். எங்களோட விதியை மட்டும் இல்லை, எங்களை சுற்றி நடந்த சதியையும் அவள் வந்து சிதறடித்து எங்களை காப்பாற்றி இன்ன வரைக்கும் அரவணைச்சு போயிட்டுருக்கா. குலதெய்வம் அப்படிங்கிறது எங்களுக்கு காட்டின ஒரு அற்புதமான தெய்வம் தான் இந்த நாகமணி தேவி அம்மன். இவங்களோட பற்றின லாங் வீடியோ மேலே இருக்குது, பாருங்கள். நன்றி.